ரெடியா ஐயா? காலை வணக்கம். ஓகே, கோவிந்தராஜ் ருத்ர சக்கரவர்த்தி. இன்னைக்கு
ஐயா மைக்கில்
வள்ளலார் ஐயாவுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை திவ்ய மனமே தெய்வாலயம், ஜீவகாருண்யமே தெய்வமாகும். ஜீவகாருண்யம் அன்பே, அன்பு மட்டும்தான் உலகத்தை வாழ வைக்க முடியும். இந்த அன்பு மட்டும்தான் உலகம் முழுவதும் பரவ வேண்டும், நாட்டில் அமைதி நிலவ வேண்டும். அதனால இன்னைக்கு வள்ளலார் ஐயாவுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு இந்த அன்னதானம் வழங்கும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஆத்மன் அறக்கட்டளை, ஆத்மன் ட்ரஸ்ட் சார்பாக என்னுடைய மகன் சிலம்பரசன் வெளிநாட்டில் இருந்தால் கூட இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அவருடைய ரசிகர் மன்றங்களின் சார்பாக இன்றைக்கு காலையிலிருந்து ஆங்காங்கே அன்னதானம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சிம்பு ரசிகர் மன்றத்தின் தலைவராக கூடிய தம்பி வாசு அவர்களுடைய வழிகாட்டுதலில் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு ரசிகர் மன்றத்தினர் இந்த அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய இந்த அன்பு கோரிக்கையை ஏற்று அதை செய்து கொண்டிருக்கக்கூடிய அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு குறுகிய காலத்தில் இந்த எங்கள் இல்லத்தின் வாசலிலே இந்த அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்று சொன்னவுடன் இங்கே வந்திருக்கக்கூடிய மீடியா துறையை சார்ந்த பத்திரிகை துறை நண்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வந்திருக்கக்கூடிய மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
ஃபோன் கொஞ்சம் பேக்கில் எடுப்பா தம்பி, ஃபோன் கொஞ்சம் பேக்கில் எடுத்து உங்களை தான் சொல்கிறேன். கண்ணுக்கு நேராக வச்சு எப்படி எடுக்கும்?
வாங்கணும் வா போயிடுங்க, திருப்பி வராதீங்க. வாகனங்க அப்படியே போங்க. இதே அப்படியே நின்னுங்கடா உதயா, நின்று வாங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. போ, அப்படி போக முடியாது, இப்படி போ. எல்லாத்துக்கும் சண்டை வச்சுக்க போ, நீ போ, போயிட்டா காலியாக தான் இருக்குது, போயிட்டா போ. அண்ணன் தம்பிங்கெல்லாம் கீழே போடலாம். வேணாம் வேணாம், அப்படி வாங்கி அப்படியே
ஃபோன் கொஞ்சம் பேக்கில் எடுப்பா தம்பி, ஃபோன் கொஞ்சம் பேக்கில் எடுத்து உங்களை தான் சொல்கிறேன். கண்ணுக்கு நேராக வச்சு எப்படி எடுக்கும்?
வந்தா பையன் பார்த்தா கொடுப்போம்.
வாகனம் வா போயிடுங்க, திருப்பி வராதீங்க. வாகனம் அப்படியே போங்க. இதே அப்படியே நின்னுங்கடா உதயா, நின்று வாங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. போ, அப்படி போக முடியாது, இப்படி போ. எல்லாத்துக்கும் சண்டை வச்சுக்க போ, நீ போ, போயிட்டா காலியாக தான் இருக்குது, போயிட்டா போ. அண்ணன் தம்பிங்கெல்லாம் கீழே போடலாம். வேணாம் வேணாம், அப்படி
ஃபோன்
நான் இது முதல்ல வச்சுட்டு வரேன். ஆத்தா இது பைக் வச்சுட்டு வரேன்.